கூலி படம் பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட்டை கூலி படத்தோட இணை எழுத்தாளரான சந்துரு வந்து சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதாவது Superstar Rajinikanth அவர்கள் வந்து இந்த கூலி படத்தில் மோனோலாக், அதாவது நீண்ட உரையாடல் காட்சியில் நடிச்சிருக்காங்களாம். இதற்கு முன்னாடி அண்ணாமலை படத்தில் ஒரு வசனம் வரும் பார்த்தீங்களா, அந்த சவால் விடுற சீன், அந்த மாதிரி கூலி படத்துலையும் ஒரு காட்சி இருக்குது. டைலாக் வந்து அப்படி தொடர்ச்சியாக இருக்கும். அந்த காட்சிக்கு வந்து தியேட்டரே சும்மா பயங்கரமாக அதிரப்போகுது. ஒரு 3 நிமிடத்துக்கு மேலே தலைவர் வந்து தொடர்ச்சியாக பேச போகிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. மாநகரம் படத்தை போல் கூலியிலும் ஹைப்பர் லிங்க் மற்றும் இன்டர்லிங்க் உள்ளது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. கூலி திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சினிமா ஆடியன்ஸுமே காத்திருக்காங்க. இன்னும் ஒரு 6 நாளில் கூலி திரைக்கு வரப்போகுது. தலைவரோட தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்க போகுது. ஸோ எல்லாரும் தயாராக இருங்க, ஒரு மிகப்பெரிய திருவிழா காத்திருக்கு.